வணக்கம், எனக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது நெல்லையில் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற இருட்டுக்கடை அல்வா நிறுவனம் சார்பில் நெல்லை மாநகர பகுதியில் உள்ள பள்ளி குழந்தைகளுக்கு 10,000 பேருக்கு விதை பேனா வழங்கும் நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது. சுற்றுச்சூழலையும் மண்ணையும் பாதுகாக்கும் வகையில் விதை பேனா வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாக இருட்டுக்கடை அல்வா உரிமையாளர் கவிதா சிங் அதிரடியான பேட்டியை அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த இருட்டுக்கடை உரிமையாளர் கவிதா சிங்கின் அதிரடி முயற்சி குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். குழந்தைகள் தின விழா நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்ட நிலையில் உலக புகழ்பெற்ற இருட்டுக்கடை அல்வா நிறுவனத்தின் சார்பில் குழந்தைகள் தினத்தை சுற்றுச்சூழல் மற்றும் மண்ணை பாதுகாக்கும் வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்வுகளுடன் கொண்டாட முடிவு செய்யப்பட்டது. மாணவிகள் மாணவர்கள் மத்தியில் மரம் வளர்ப்பதை ஊக்குவிக்கும் பொருட்டு விதைகளுடன் கூடிய பேனா வழங்கும் திட்டம் முன்னெடுக்க முடிவு செய்யப்பட்டு நெல்லை மாநகர பகுதியில் உள்ள பெண்கள் பள்ளியில் அந்த திட்டத்தை செயல்படுத்த ஏற்பாடு செய்யப்பட்டது. வீட்டிற்கு ஒரு மரம் என்ற முழக்கத்தை முன்னெடுக்கும் வகையில் பள்ளி மாணவிகளுக்கு வழங்கக்கூடிய விதை பேனாவில் எளிதில் வளரக்கூடிய கத்தரி, வெண்டை, தக்காளி, முள்ளங்கி போன்ற விதைகளுடன் கூடிய பேனா வடிவமைக்கப்பட்டு குழந்தைகள் தின விழாவில் கொடுக்கப்பட்டது. நெல்லை டவுன் கல்லணை மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற விழாவில் இருட்டுக்கடை அல்வா நிறுவனத்தின் உரிமையாளர் கவிதா சிங் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு மத்தியில் சுற்றுச்சூழல் மேம்படுவது, மண்ணை பாதுகாப்பது தொடர்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். தொடர்ந்து மாணவிகளுக்கு விதை பேனாவும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கல்லணை பள்ளி தலைமை ஆசிரியர் கனியம்மாள், உதவி தலைமை ஆசிரியர் வராகினி உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். இதே போல நெல்லை பாளையங்கோட்டையில் உள்ள காந்திமதி அன்பு ஆசிரமம், காந்திமதி மேல்நிலைப்பள்ளி, நெல்லை சந்திப்பு மீனாட்சிபுரம் மகளிர் மேல்நிலைப்பள்ளி, பேட்டை ராணியண்ணா மகளிர் மேல்நிலைப்பள்ளி என மொத்தம் 10,000 மாணவிகளுக்கு விதை பேனா வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த திட்டத்தை செயல்படுத்த போவதாகவும் சுற்றுச்சூழலையும் மண்ணை பாதுகாக்க மாணவர்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த முன்னெடுப்பு எடுக்கப்பட்டுள்ளதாக இருட்டுக்கடை அல்வா உரிமையாளர் கவிதா சிங் அதிரடியான பேட்டியை அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
குழந்தைகள் தினத்துல வந்து நம்ம வந்து இன்னைக்கு Tirunelveli town municipal girls high school குழந்தைங்களுக்கு வந்து மரம் வளர்ப்போம் மண் வளம் காப்போம்ங்கிற டாபிக்ல தான் வந்து இன்னைக்கு விதை பெண்ணை இருட்டுக்கடை குழுமம் சார்பாக நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். ஏன்னா இப்போ மழை நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எப்போதுமே வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸை நம்ம தான் கொண்டு வரணும். அதனால நான் இது ஒரு சிறு முயற்சியா வந்து இதை எடுத்திருக்கிறேன். அவ்வளோதான். நன்றி.
ஒரு 4000 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இன்னைக்கு வந்து கொடுத்துருக்குறோம்.
என்ன மாதிரியான விதைகள்?
விதைகள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு முள்ளங்கி, தக்காளி, கத்திரிக்காய்னு வந்து வீட்டில் டெய்லி யூஸ் பண்றதுக்காக உள்ள இது. பேனாவை தூக்கி வீசி அதை என்விரான்மெண்ட்டை வந்து பொல்யூட் பண்ணாமல் இருக்கிறதுக்காக தான் இது ஒரு பேப்பர் பென்னா வந்து கொடுத்துருக்கோம். அந்த பேப்பர் பெண்ணோட பேக் சைட் பார்த்தீங்கன்னா சீடு இருக்கும். ஸோ அந்த சீடை போடும்போது இப்போ மழை நேரம் தன்னால தண்ணி வந்து முளைக்கும். அது பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீட்டில் ஒரு சந்தோஷத்தையும் வந்து கொடுக்கும். அதுக்கு
அதில் கேர்ள்ஸ் ஸ்கூலில் நம்ம மெயின் பண்ணுறோம், அதுக்கு எதுவும் காரணம் இருக்கா?
கேர்ள்ஸ்க்குன்னா இன்னையோட வருங்கால சக்திகள் தான் அவங்க. இன்னைக்கு வந்து எத்தனையோ ஆண்டர்பிரனர்ஸை வந்து இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து தான் வந்து ஆரம்பிச்சு கொடுத்துருக்கு. ஸோ அவங்கள ஒரு மோட்டிவேஷன் பண்றதுக்காக தான் வந்து சக்திகள் மூலமா கொடுக்கும்போது அது உலகளாவில் வந்து இது ஒரு தொடக்கமா இருக்கிறதா நான் நினைக்கிறேன்.